அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற காணொலி ஒரு அரசியல் விழிப்புணர்வு காணொலி. நேற்று எல்லாரும் நியூஸ் சேனலை பார்த்துருப்பீங்க, பிரேக்கிங் நியூஸாக போய்கிட்டு இருந்திருக்கு. என்ன விஷயம்னா, ஓபிஎஸ் அவர்களுடைய தொண்டர் உரிமை மீட்பு அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கழகமாக மாற்ற போகிறோம், அதாவது கட்சியை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி நேற்று ஐயா வைத்தியலிங்கம் அவர்களும் சரி, ஐயா ஓபிஎஸ் அவர்களும் சரி நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு மாதம் தான் டைம் இருக்கு. இந்த ஒரு மாசத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட இணையவில்லை என்றால் நாங்கள் தனி கட்சி ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி வந்து பகிரங்கமாக வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாங்க. இந்த அதிமுகன்ற இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன இயக்கம்னா, இது ஒரு மக்கள் இயக்கம். தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சி தேவைப்படுதா அப்படின்னா நிச்சயம் தேவைப்படுது. ஒவ்வொரு மாநிலமும் இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாநிலமும் தங்களுடைய மாநில உரிமையை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாநில உரிமையை வந்து காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு இயக்கம் தான் அதிமுகன்ற ஒரு இயக்கமே. அது ஜிஎஸ்டி எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, உதய மின் திட்டத்தின் எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாம காவிரி நதிநீர் நீர் மேலாண்மை அதுக்கும் சரி, தொடர்ச்சியாக வந்து சட்ட போராட்டமும் கள போராட்டத்தையும் நடத்திய ஒரு கட்சி தான் வந்து அதிமுக என்ற ஒரு மக்கள் பேர் இயக்கம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகக்குன்னு சொல்லி அடிப்படை கட்டமைப்பு வந்து திமுக மாதிரி இருக்காது. திமுகல வந்து ஒரு வட்டச்செயலாளர், வட்டச்செயலாளர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழக செயலாளர், கழக அமைப்பாளர், மாவட்ட செயலாளர்னு சொல்லி அந்தந்த மாவட்ட செயலாளருக்கு உண்டான அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒரு அமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே அதிகாரம் தான் திமுகவுடைய மாவட்ட செயலாளருக்கு இருக்கும். மேக்சிமம் மாவட்ட செயலாளர் தான் நைன்டி பர்சன்டேஜ் வந்து அமைச்சராக கூட இருப்பாங்க. ஆனா அதிமுகன்றது வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்களை வந்து அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய கட்சி. அதுல மாவட்ட செயலாளர் யாரு இருக்காங்க, யாரு இல்ல, யாரு இன்னைக்கு அமைச்சர், நாளைக்கு அமைச்சரா இல்லையான்றது பேப்பர் பார்த்து தான் அவங்களே தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்டரும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் அந்த கட்சி இருந்தது. அதுல என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு பின்பு அந்த பொதுச்செயலாளர்ன்ற வந்து அந்த ஒரு பவர், அந்த ஒரு அத்தாரிட்டின்றது இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபில்ஃபில் ஆயிடுச்சான்னா ஆகவில்லை. ஏன்னா தொடர்ந்து தொடர்ந்து பத்து பதினோரு தோல்விகளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து சந்திச்சு கொண்டே இருக்கிறாப்புல. அதுக்கு முழு காரணம் என்னவா இருக்குன்னா, அங்க இருந்து ஸ்பிளிட்டார் குரூப் தான் வந்து இந்த தோல்வியை வந்து தழுவ வைக்கிறது. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவர் திருப்பி திருப்பி அவர் எது சொன்னாலும் உண்மை அதுதான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்ப அன்னைக்கு ஓபிஎஸ் அவர்களுடன் இருந்த ஒரு அதிமுக இருந்தது. அன்றைக்கே வந்து அமமுகன்னு ஒரு கட்சி வந்து தனியா இயங்கி கொண்டிருந்தது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நிறைய தொகுதியில வந்து எதிர்த்து நின்று இருபத்தெட்டு தொகுதியில வந்து அதிமுக தோல்வி அடைவதற்கு காரணமாக இருந்த கட்சி தான் அமமுகன்ற ஒரு கட்சி வந்து தோல்வி அடைய வைக்குது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம அடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுக, அண்ணன் வைத்தியலிங்கம் இல்லாத அதிமுக, இப்படி வந்து பாத்தீங்கன்னா அதிமுகன்றது தன்னுடைய பலத்தை வந்து மீண்டும் மீண்டும் இழந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறது. ஃபர்ஸ்ட் நாங்க எந்த காலத்திலையும் வாழ்வு சாவு வாழ்வா சாவாவே கிடையாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலை வந்து எதிர்த்து நின்றாப்புல, பிஜேபி இல்லாம வந்து போய் நின்றா எலெக்ஷன் சந்திச்சாப்புல. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருப்பி சேர்ந்துட்டாங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது யாருக்கு பலம்? பிஜேபிக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அமமுக இருந்துச்சு, ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாங்க, தேர்தலை சந்திச்சாங்க, ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வெற்றி வாய்ப்பு நெருங்கி போனாங்க. பாமகன்னு ஒரு கட்சியும் கூட இருந்துச்சு, அதாவது ஒருங்கிணைந்த பாமக கூட இருந்துச்சு. அந்த அம்மா அன்புமணி ராமதாஸோட மனைவி வந்து பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணி வந்து நெருங்கி போனாங்க வெற்றியை. அதே மாதிரி டிடி அவர்களும் நெருங்கி போனாப்புல, ஓபிஎஸ் அவர்களும் நெருங்கி போனாப்புல. ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழம் சின்னம் கொடுத்து ஒரு கிட்டத்தட்ட இருபது ஓபிஎஸ் போட்டிருந்தாங்க. ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் அவ்வளவு போட்டாங்க. அதெல்லாம் எதிர்த்துண்டு ஒரு பெருவாரியான வாக்கை பெற்று ரெண்டாவது இடத்துக்கு போய் நின்றாப்புல. அதிமுக மூணாவது இடத்துக்கு போய் நின்றுச்சு, டெபாசிட் இழந்துச்சு நிறைய தொகுதியில. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில இப்ப இந்த கட்சி இவங்க வந்து தொண்டர் உரிமை மீட்பு கழகமாக மாறினால் இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம்னா, இது திமுகவுக்கு முழுக்க முழுக்க சாதகம், அதிமுகவுக்கு முழுக்க முழுக்க பாதகம். நீங்க டெல்டா மட்டும் எடுத்துக்க முடியாது. ஐயா வைத்தியலிங்கம் அவர்களுடைய அவர்களுடைய அந்த பவர்ன்றது வந்து அந்த பவர் சென்டர்ன்றது டெல்டா மட்டும் கிடையாது. அது இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கடலூர் வரைக்கும் போகுது. அவருடைய ஆளுமை வந்து கடலூர், கும்பகோணம், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட பகுதியில் எல்லா இடத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வைத்தியலிங்கம் அவருக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்கு. தன்னுடைய செல்வாக்குனாலே வந்து வெற்றி வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்காப்புல. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. அன்னைக்கு வந்து அமமுகல வந்து ஐயா மானா சேகர் வந்து பாத்தீங்கன்னா நின்றாப்புல, எதிர்த்து நின்றாப்புல. ரெண்டு பேரும் ஒரே சமுதாயமா இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல எதிர்த்து நின்றாப்புல. அது மட்டும் இல்லாம ஆப்போசிட் டிஎம்கேலயும் வந்து பாத்தீங்கன்னா அதே சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் இருந்தாங்க. ஆனா மானாசேகர் வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்கு ஜாஸ்தியா பண்ணுவார் அந்த டயத்துல. ரெண்டாவது அமமுகவுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது வந்து பாத்தீங்கன்னா தெருக்கு தெரு வீதிக்கு வீதி இருந்துச்சு. அந்த ஒரு சூழ்நிலையே தன்னுடைய சொந்த செல்வாக்கை பயன்படுத்தி வைத்திலிங்கம் ஐயா அவர்கள் வந்து பாருங்க ஜெயிச்சாப்புல. அதே மாதிரிதான் வந்து ஓபிஎஸ் அவர்களும் அந்த டயத்துல வந்து அமமுக அவங்க வாக்கை வந்து ஸ்பிளிட் பண்ணாங்க எல்லா தொகுதியிலையும். அதாவது அமமுக வாங்கின ஓட்டம் மட்டும் தான் எல்லாருமே பேசுறாங்க தவிர அமமுக இருக்கவங்க நிறைய பேரு மக்களும் சரி திமுகவுக்கு போய் ஓட்டு போட்டாங்க. இதனாலேயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா அமமுக போடுறத விட திமுக ஓட்டை போட்டு நம்மளால ஒருத்தர் ஜெயிக்க வைப்போமேன்னு சொல்லி தினகரனாலேயே வந்து இங்கிட்டு ஓட்டு போய் ஓட்டு விழுந்து டிஎம்கே நிறைய பேர் வந்து ஜெயிக்க காரணமாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி காரைக்குடி தொகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தேர்போகி பாண்டி வந்து எச் ராஜா அவர்களுடைய வெற்றி வந்து தட்டி பறிச்சாப்புல. ரொம்ப ரொம்ப சொற்பமான ஓட்டுல மாங்குடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சாப்புல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வைத்தியலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துட்டாப்புல. இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ் அவர்களும் வெளியே வந்துட்டாப்புல. ஆக டெல்டா தஞ்சை, திருவாரூர், கும்பகோணம், திருச்சி அது மட்டும் இல்லாம மதுரை, திருநெல்வேலி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அப்புறம் உள்ளிட்ட கன்னியாகுமரி வரைக்கும், விருதுநகர் மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து மாவட்டத்திலுமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினைந்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல நிச்சயமாக அதிமுக முழு தோல்வியை சந்திக்கிறதற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ எல்லா வழிகளுமே ஓபிஎஸ் அவர்களும் சரி, வைத்திலிங்கம் அவர்களும் சரி, அமமுக கட்சியுடைய ஆஹ் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் சரி, இவங்க இப்படி நிக்கிறனால நிச்சயமா பதினஞ்சு மாவட்டங்கள்லையும் அதிமுக முழு தோல்வி அடையும் என்பதுதான் வந்து கள யதார்த்தம். அது மட்டும் இல்லாம இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மையார் வி கே சசிகலா அம்மையார் வந்து அவங்க தன்னோட ஆதரவு வந்து யாருக்கு கொடுக்குறாங்க? ஏன்னா போனாட்டி வந்து நான் அரசியல் வந்து தற்காலிகமா ஒதுங்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இந்த எலெக்ஷன்ல வந்து அரசியல் வந்து அப்படி ஒதுங்குற மாதிரி தெரியல. அவங்களும் கள அரசியலுக்கு வந்தாங்கன்னா நிச்சயமாக முழு பாதிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாம அமமுகல வந்து சென்னையிலையும் வந்து பாத்தீங்கன்னா போனாட்டி கணிசமான ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வேலூர் மாவட்டத்திலையும் வந்து கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆக அது மட்டும் இல்லாம அதிமுகவுக்கு இன்னொரு பெரிய பின்னடைவு என்னன்னா, இந்த பாமக கட்சி இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே பிஜேபி அப்படின்னு சொல்லி அவருடைய அப்பாவும் மகனும் ஏற்படுகின்ற சண்டையில வந்து ஒருத்தர் ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக ஆதரவா பேசிட்டு இருக்காப்புல, அன்புமணி அவர்கள் வந்து பிஜேபி ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் அதிமுக பத்தி யாருமே பேசவே இல்லை. ஆக அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு ரெண்டா பிரியுது. போன வாட்டி ஆஹ் பாமகன்ற ஒரு வட தமிழகத்துல வந்து ஒரு கோல வச்சக்கூடிய ஒரு கட்சியும் கூட இருந்துச்சு எடப்பாடி கூட. இந்த வாட்டி அதுவும் வந்து கேள்விக்குறியாகுது. ஆக யாரை திருப்திப்படுத்துவதற்கு, யாரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு, யாரை நம்ப வைக்கிறதுக்கு இப்படி ஏமாத்திட்டு இருக்காருன்றதுதான் வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. நிச்சயமாக அதிமுக தோல்வியை தழுவும். ஏன்னா இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாப்புல, பிஜேபி திமுக ரெண்டுமே வந்து நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், மீதி கட்சி வந்து நாங்க ஏத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. பிஜேபியை விட்டு எடப்பாடி பழனிசாமி வரப்போறதும் கிடையாது. ஆக விஜய் அவர்களுடையும் கூட்டணி கிடையாது. அவரும் ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்பிட் பண்ண போறாப்புல. புது வாக்காளர்கள் அதிமுகவுக்கு போடக்கூடிய புது வாக்காளர்கள் அனைவருமே வந்து விஜய்க்கு தான் போய் ஓட்டு போட போறாங்க. ஆக அந்த ஓட்டு சேதறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில டெபாசிட் இழக்கக்கூடிய என்னென்ன சாத்தியக்கூறு இருக்கோ அந்த சாத்தியக்கூறை நோக்கி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் நல்லதா என்றால் நல்லது கிடையாது. நிச்சயமாக திமுகவுக்கு மாற்றாக இங்க அதிமுக தான் இருந்தாக வேண்டும், ஒரு மக்கள் இயக்கம் இருக்க வேண்டும் அப்படின்றத எல்லாரோட ஆசையும். நீங்க வந்து மத்த பாமகலையோ நீங்க விசிகாலையோ இல்ல இருக்கிற மத்த இதர கட்சி எந்த கட்சி பிராந்திய கட்சியில கேட்டாலும் சரி அதிமுகன்னு கட்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு தேசிய கட்சி தமிழ்நாட்டிற்கு ஒத்தே வராது. நம்மளுடைய மொழிவாரி அந்த மொழி மீதான பற்றும் சரி, தமிழ்நாடு மீது பற்றும் சரி வைத்திருக்கிறவர்கள் யாருக்குமே தேசிய கட்சி உள்ளார விரும்பவே மாட்டாங்க. எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரிசால போயிட்டு வந்து ஒரிசாவோட கஜானா சாவி வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரன்ட்ட எப்படி போகணும்னு சொல்லி கேட்டாரோ, பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்படுகிறார் என்று பிரதமர் மோடி அவர்கள் பீகார் பிரச்சாரத்தை சொல்றாங்களோ, இவர்கள் எப்படி தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் வந்து அடிப்படையா யோசிச்சு பார்ப்பாங்க மக்கள். அது மட்டும் இல்லாம வட மாநிலத்தவர்களுடைய அந்த வாக்குரிமையை வந்து தமிழ்நாட்டுல கொண்டு வர்றதுக்கு எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஏஆர் மூலமாக பிஜேபி கட்சி வந்து பண்ணிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தயவு செய்து அதிமுக தொண்டர்களும் சரி, மற்ற அமைச்சராக இருந்தவர்களும் சரி, மற்ற உறுப்பினர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் கன்வின்ஸ் பண்ண பாருங்க. இல்லையா எடப்பாடி இல்லாத அதிமுக நீங்க சென்றீர்கள் என்றால், ஏன்னா ஓப்பனா ஒரே ஒரு டிமாண்ட் தான், எடப்பாடி வேணாம், வேற யார் முதலமைச்சராக இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிட்டாப்ல, டிடிவி அவர்களும் சொல்லிட்டாப்ல, ஓபிஎஸ் அவர்களும் எந்த நிபந்தனை இல்லாம சேரேன்னு சொல்லிட்டாப்ல, வைத்திலிங்கமும் அதே சொல்லிட்டாப்ல. ஆனா நான் சேர்க்க மாட்டேன், இது என் கட்சி, இது எங்க அப்பாவோட கட்சி, எங்க தாத்தாவோட கட்சின்ற மாதிரி நடந்துக்கிறது மக்களுக்கு இது நன்மையை பலிக்காது. ஆக அதிமுக தொண்டர்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, அதிமுகவுடைய இந்த உட்கட்சி பூசலை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தயவு செய்து அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம டெல்டால வந்து போன வாட்டி ஸ்ரீதர் வாண்டையார் என்ற ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவருடைய ஆதரவு அதிமுகவுக்கு இருந்தது. ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது, அவர் டிஎம்கேக்கு போயிட்டாங்க. ஸோ எந்த ஒரு சமுதாய கட்சியும் சரி, எந்த ஒரு பிராந்திய கட்சியும் சரி புறக்கணித்து கொண்டு வருகிறது அதிமுகவை. ஆனா அதை மனதில் வைத்துக் கொண்டு ஓபிஎஸ் அவர்களும் சரி, வைத்திலிங்கம் அவர்களும் சரி, டிடிவி அவர்களும் சரி, சசிகலா அவர்களும் சரி, எடப்பாடி அவர்களும் சரி, அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரு அதிமுக உருவாக்கினால் மட்டும்தான் அடுத்த வர எலெக்ஷன்ல வந்து வரப்போற எலெக்ஷன்ல வந்து அதிமுக வெற்றியை சமாளிக்க முடியாத அந்த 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 டஃப் ஃபைட்டாக கொடுக்க முடியும். ஆனா இவங்க எல்லாம் தனித்தனி நின்று எடப்பாடி தலைமையில அதிமுக போச்சுன்னா நிச்சயமாக டெபாசிட் இழக்கக்கூடிய வாய்ப்பு தான் அமையும். நன்றி, வணக்கம்.